ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்கணும்னா நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது நம்ம ஆனந்த நாவல் கீதம் சேனலை. சகோதர சகோதரிகளை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ஓகே, நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அமைக்கிருங்க. சரியா? நீங்கள் கொடுக்குற இந்த சின்ன உதவி எனக்கு பெரிய உதவியாக தெரியுது. சரியா? வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போயிடுவோமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 35. ஆண்கள் மதியம் சாப்பிட வந்தார்கள். முகிலன் மட்டும் வரவில்லை. பொதுவாக இரவுதான் அவன் வருவான். உறவினர்கள் பாட்டியை பார்க்க வந்தார்கள். அதுவும் பாட்டியின் பிறந்த வீட்டு சொந்தங்கள், அவருடைய அண்ணன் தம்பி பிள்ளைகள், அக்கா தங்கையின் பிள்ளைகள் என்று வெகு தூரத்தில் உள்ளவர்கள் தவிர மற்ற 2-3 மணி நேரத்தில் வந்து போகக்கூடிய தொலைவில் இருப்பவர்கள் அனைவருமே ஒவ்வொருவராக வந்து சென்றார்கள். இன்று பாட்டி மதியம் ஜூஸ், பால் எதுவும் குடிக்கவில்லை. எவ்வளவு முயற்சி செய்தும் யாத்விகாவால் கொடுக்க முடியலை. பத்மாவதியும் முயன்றார், முடியலை. அன்று மாலை வீடு பரபரப்பாக இருந்தது. வீடு என்று சொல்வதை விட கோமலவல்லிதான் பரபரப்பாக இருந்தார். காரணம், அவருடைய அண்ணன் மகளும் பத்மாவதியின் மகளும் நந்தனின் தங்கையுமான நந்தினி தேவி தான் பாட்டியை பார்க்க வருகிறாள். அவள் வருகிறாள் என்ற உடனே மலரவனின் மனைவி மாலதி கூட அரண்டுதான் போனாள். என்னதான் அவள் கோமலத்தின் ஒன்றுவிட்ட அண்ணன் மகள் என்றாலும் மாலதியை நந்தினிக்கு பிடிக்காது. முன்பெல்லாம் அப்படி இல்லை. நந்தினி அப்படியே உருவம் அழகு பத்மாவதி மாதிரி என்றாலும் குணம் அப்படியே 100க்கு 100% கோமலவல்லிதான். இதனால் யாரையும் பெரிதாக மதித்து பேசும் இயல்பு அவளிடம் இல்லை. அப்படி அவள் பேசினால் கண்டிப்பாக அவர்கள் பணத்திலேயோ பதவியிலேயோ பெரிய ஆட்களாகத்தான் இருப்பார்கள். இதுதான் அவள் வழக்கம். எல்லாருக்கும் இது தெரியும். அவள் திருமணத்திற்கு பிறகு 3-4 தடவை இங்கே வந்திருக்கிறாள். மலரவன் நிலவன் திருமணத்தின் போது வந்திருக்கிறாள். நிலவனும் நிஷாந்தியும் பெரிதாக அவளை கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் மலரவனும் மாலதியும் அவள் போடும் ஆட்டத்திற்கு தாளம் போடணும். போடலை என்றால் மலரவனை விட மாலதியை உயிரோடு குத்தி குதறி விடுவாள். அதற்கு பயந்தேதான் மாலதி அவள் வரும் விசேஷ வீட்டிற்கு கூட போக மாட்டாள். ஏதாவது பொய்க்காரணம் சொல்லி மாமியார்கிட்ட சொல்லி தப்பித்து விடுவாள். ஆனால் எல்லா நேரமும் அப்படி தப்பிக்க முடியாதே. சில நேரங்களில் அவளே கோமலவல்லியிடம் தூண்டிவிட்டு இவளை வரவழைப்பாள். கோமலவல்லி யார் பேச்சையும் கேட்கும் ரகம் இல்லை. ஆனால் அவரே நந்தினி சொன்னால் மறுபேச்சு இல்லை. வெள்ளக்காக்கா பறக்குது என்றால் ஆமா பறக்குது என்பார் கோமலவல்லி. நந்தினி கைப்பாவை, அவள் ஆட்டி வைக்கும் நந்தினியின் கைப்பாவை அவள் ஆட்டி வைக்கும்படி ஆடுவார். நல்ல வேளை இவள் நம்ம வீட்டுக்கு மருமகளா வரலை, வந்திருந்தால் நாம ரெண்டு பேரும் ஒரு நிமிடம் நம்ம புருஷன் கூட வாழ முடியாது, வாழ விடமாட்டாள் என்று நிஷாந்தி அலறுவாள். உண்மையும் அதுதான். யார் புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமாய் இருந்தாலும் வாழ்ந்தாலும் அவளுக்கு பிடிக்காது. வயிறு எரிவாள், பொறுமுவாள், திட்டுவாள். மாலதியிடம் அடிக்கடி 4 பேர் முன்னிலையில் நீ வாழ்கிற வாழ்க்கை நான் போட்ட பிச்சை, நான் மட்டும் அன்று அத்தை கிட்ட உங்கள் வீட்டுக்குத்தான் மருமகளா வருவேன்னு சொல்லியிருந்தால் கண்டிப்பாக என் அத்தை மலரவன் அத்தானுக்கு என்னைத்தான் கட்டி வைத்திருப்பார். நான் தான் அப்பா தாத்தா எல்லாரும் கெஞ்சி கேட்டதாலும் உன் அப்பா அம்மா என் காலில் விழுந்து என் மகளுக்கு வாழ்க்கை பிச்சை கொடு என்று கேட்டதாலும் தான் நான் தான் போனா போகுது என்று உன் புருஷனை விட்டு கொடுத்தேன் என்று பலர் பேர் முன்னிலையில் பெரிய குரலில் ஏதோ ஜோக் அடிப்பது போல பேசுவாள். உண்மை அதுதான் என்றாலும் அதை இத்தனை வருடம் கழித்தும் இப்படி பல பேர் முன்னிலையில் சொல்லி காட்டினால் அவளுக்கு சங்கடமாகத்தானே இருக்கும். அதுவும் கோமலவல்லி ஏதோ காணாததை கண்ட மாதிரி நந்தினியை வரவேற்று உபசரிப்பதும் அவள் இப்படி பேசும்போது அவளுக்கு நன்றாக ஜால்ரா தட்டுவார். ஆமாடி நந்தினி, நீ மட்டும் என் வீட்டுக்குத்தான் வருவேன் என்று சொல்லியிருந்தா மலரவனை உன் கழுத்தில் தாலி கட்டச் சொல்லி இருப்பேன். என் அப்பாவும் அண்ணனும் தான் ஊரார் என்ன பேசுவார்கள் ஏது பேசுவார்கள் என்று அதையும் இதையும் பேசி உன்னை குழப்பி விட்டார்கள் என்று சொல்வார். அதைவிட பெரிய கொடுமை என்ன என்றால் இந்த பேச்சுக்கள் எல்லாம் நந்தினி மாமியார் நாத்தனார் ஏன் சில சமயம் அவள் வீட்டுக்காரர் முன்புதான் நடக்கும். அப்ப அவங்க குடும்பத்தார் மனநிலை எப்படி இருக்கும்? என்னதான் இவங்க சொல்றது உண்மை என்றாலும் அவங்க மனசு வருத்தப்படத்தானே செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தவே மாட்டார்கள் ரெண்டு பேரும். இதோ இன்று மாலை அவள் வரப்போகிறாள். இந்த முறை அவள் ஆட்டம் அதிகமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் சும்மாவே ஆடும் சாமி கொட்டை கண்டால் விடுமா, ஆடி தீர்க்கப் போகிறது. கூடவே சாம்பிராணி புகையை போட்டபடியே கோமளமும் ஆடுவார். ஏனென்றால் ஒரு அப்பாவி ஜீவன் யாத்விகா இந்த வீட்டு மூத்த மருமகளாக வந்திருக்கிறாளே, இதை விட பெரிய விஷயம் ஏதாவது இருக்கா என்ன நந்தினிக்கும் கோமலவல்லிக்கும்? இப்ப நந்தினி வருவது கூட அவள் பாட்டியை பார்க்க இல்லை. பாட்டி மேலே அவளுக்கு எந்த பாசமும் இல்லை. பாட்டி தயவு அவளுக்கு தேவையும் இல்லை. இப்ப அவள் வருவது யாத்விகா என்ற அப்பாவி ஜீவனை குத்தி குதறி அவள் ரத்தத்தை குடித்து அவளை அணுவணுவாக சித்திரவதைப்படுத்தத்தான் வருகிறாள். கோமளவல்லியும் இதில் அவளுடன் கூட்டு. ஏன் யாத்விகாவிற்கும் முகிலனுக்கும் திருமணமாகி 3 மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. அப்போது வராமல் இப்ப வந்து ஆட்டம் போட என்ன அவசியம் வந்தது என்றால், அந்த சமயம் வந்து அவள் ஆடினால் பார்ப்பது யாரு? இந்த வீட்டு ஆட்கள் தானே. நின்று கூட இவள் பேசுவதை கேட்க மாட்டார்கள். அதுவே இப்ப வந்து சீன் போட்டால் மொத்த சொந்த பந்தமும் வந்திருக்குமே. மேலும் இந்த வீட்டில் இன்றும் அவள் வைத்ததுதான் சட்டம் என்று ஊர் உறவுகளுக்கு காட்டணுமே, அதற்குத்தான் வந்திருக்கிறாள்.
பெரும்பாலும் அவள் வந்தாலே வீட்டு ஆண்கள் தலைமறைவு ஆகிவிடுவார்கள். முகிலனை பற்றி கேட்கவே வேண்டாம். அவள் வந்து போய் ஒரு வாரம் ஆனால்தான் வீட்டுக்கே வருவான். கேட்டால் கெட்ட ஆவி போய்விட்டாலும் அதோட கெட்ட எண்ணங்கள் அதிர்வுகள் அந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் கொஞ்ச நாள் கழித்துத்தான் வந்தேன் என்பான். அதுவும் கோமளவல்லி காதில் படும்படி சத்தமாகத்தான் சொல்வான். அதை கேட்கும்போது அவருக்கு பிபி எக்கச்சக்கமாக எகிரும். ஆனாலும் அவனை ஒன்றும் பண்ண முடியாதே என்று பல்லை கடித்து கொண்டு இருப்பார். இதோ அவள் வருகிறாள் என்றதும் ஆண்கள் அனைவரும் இரவு வர லேட் ஆகும், சாப்பாடு வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். முகிலனும் அப்படித்தான். ஆனால் இம்முறை நந்தினியின் ஆட்டம் அதிகமாக இருக்கும். அதிலும் அவன் மனைவி யாத்விகாவை வச்சு செய்ய போகிறாள் என்று அனைவருக்குமே தெரியும். மாலை நேரம் டீயும் போண்டாவும் ரசமலாயும் செய்திருந்தாள். வந்த உறவினர்களுக்கு ஒரே ஆச்சரியம். இதெல்லாம் நம்ம ஊர் பிள்ளைகளுக்கு செய்ய வராதே, ஏன் நம்ம ஊர் கடையில் கூட இதெல்லாம் இருக்காது. மதுரை, சென்னை இப்படி பெரிய ஊரில்தான் கடையில் கிடைக்கும். நல்லா இருக்கு என்று கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டார்கள். இதில் நந்தனும் அவன் அம்மாவும் அவன் நந்தனும் அவன் மாமியாரும் அடக்கம். தங்கை வருகிறாள் என்றதும் நந்தனுக்கு வீடு போகும் எண்ணமே போய்விட்டது. தங்கை தனக்கு இந்த வீட்டில் எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு என்று காட்டும்போது இந்த வீட்டு மாப்பிள்ளை நான், எனக்கு இருக்கும் பவரை காட்ட வேண்டாமா? எனவே மனைவி மக்களோடு தங்கிவிட்டான். மாலை நேரம் காரில் வந்து இறங்கிய நந்தினியை கண்டதும் கோமளவள்ளி வாயெல்லாம் பல்லாக, வாடி என் செல்ல மருமகளே என்று தாவி அணைத்து கொண்டாள். மாலதிதான் அவள் வீட்டுக்காரரையும் பிள்ளைகளையும் வரவேற்று உள்ளே அழைத்து போய் பத்மாவதியின் அறையில் விட்டார். ஆம், பத்மாவதி பாட்டியின் அறையில் தங்கி கொண்டார். மகள் வருகிறாள் என்று கோமளவல்லி சொன்னதுமே, என் அறையில் இருக்க சொல்லுங்க, நான் அம்மாவின் அறையிலேயே இருந்துக்கிறேன் என்றாள். அந்த அறையையும் பாத்ரூமையும் திரும்ப சுத்தப்படுத்த சொல்லி ரூம் ஃப்ரெஷ்னர் போட்டு என்று ஏக தடபுடல்தான். நிஷாந்தி மாலதி முறைப்படி அவளை அழைத்து விட்டுத்தான் மற்றவர்களை கவனித்தார்கள். வீட்டிற்குள் வந்த நந்தினி சுற்றுமுற்றும் பார்த்தவள், வீடு அப்படியே தான் இருக்கு, ஏன் அத்தை ரீமாடல் பண்ணியிருக்கலாமே, இன்னும் இந்த அரதப்பழைய வீட்டை ஏன் கட்டிக்கிட்டு அழுகிறீங்க என்று சொன்னாலும் மனதிற்குள் இவ்வளவு பெரிய வீடு, பேரன் பேத்தி மகள் மகன் என்று அனைவருக்கும் தனித்தனி அறை, இப்படி இவ்வளவு வசதியாக வீடு கட்டணும் என்றால் பல கோடிகள் தேவைப்படும். இப்பத்தான் இவளுடைய பிடிவாதத்தால் புது வீடு கட்டி இருக்கிறார்கள். அதுவும் இவளுடைய ஆடம்பரமான இன்டீரியருக்கே பல லட்சங்கள் ஆகிவிட்டது. ஆனாலும் நந்தினி கோமளவள்ளி தன்னிடம் இருக்கும் பணத்தை அப்படியே அள்ளி அவள் கையில் கொடுக்கும்படி பேசி விடுவாள். அதற்காக கெஞ்சவோ தயவாக கேட்கவோ மாட்டாள். அதிகாரமாக, நான் இந்த வீட்டு மருமகளாக ஆகி இருந்தா நான் ஏன் உங்களை கேட்கப் போகிறேன்? நானே எடுத்து செலவு பண்ணுவேன். அதுதான் உங்க பிள்ளையால் என் வாழ்க்கையே போச்சே, என் வசதி போச்சு. இப்போ பாருங்க, உப்புக்கு சப்பானியா இருந்த மாலதி இந்த வீட்டுக்கு உரிய மருமகளாகி விட்டாள். நான் உரிமைக்காரி, ஒரு பக்கம் தள்ளி நிற்க வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் யாரால? உங்களால தானே என்று பேசி பேசி கோமலவல்லியை அரள வைத்துத்தான் தான் எதிர்பார்த்த தொகையை வாங்கிய பிறகுதான் போனா போகுது என்று விடுவாள். அப்பத்தான் கோமலவல்லி சற்று மூச்சு விடுவாள். இவள் பேசும்போது மற்றவர்களுக்கு இப்படித்தானே இருக்கும். அதை உணர்ந்து விட்டால்தான் நல்லா இருக்குமே. ஒருவேளை உணர்ந்தாலும் வெளியே காட்டிக்க மாட்டாளோ? புரியாத மாதிரி தெரியாத மாதிரி நடந்து விடுவாள். முகிலனின் வரவு செலவின் போது கோமலத்திற்கு 10 பைசா கூட கொடுக்க மாட்டான். ஆனால் தம்பிகளுக்கு திருமணமான பிறகு சொத்துக்களை பிரித்த போது ஒரு பெரிய தொகையை கோமலத்தின் பெயரில் ஃபிக்ஸட்டாக போடுவோம், அம்மா இஷ்டப்பட்டால் எடுத்து கொள்ளட்டும் என்றுதான் முதலில் நினைத்தார்கள். பிறகுதான் அம்மாவிடம் இருந்து நந்தனும் நந்தினியும் காசு பறிக்க திட்டமிடுவார்கள். நாம தடுத்தா அம்மாதான் நம்மளை மதிக்க மாட்டாங்களே, நம்ப மாட்டாங்க. எனவே மாதந்தோறும் ஒரு தொகை அவங்க செலவுக்கு கொடுத்து விடுவோம் என்று முகிலன் தம்பியிடம் சொல்ல உடனே இரு தம்பிகளும் ஒத்துக்கொண்டார்கள். கோமலத்திற்கு எந்த செலவும் இல்லை. அந்த பணம் அப்படியே தான் இருக்கும். நந்தனும் நந்தினியும் பிளான் பண்ணி வாங்கும் வரை. பணம் வாங்கத்தான் வருடம் ஒரு முறை லீவுக்கு வருகிறேன் என்று தாய் வீட்டிலும் இங்கேயும் வந்து டேரா போடுவாளே, பணம் வாங்கி கொண்டுதான் போவாள். உங்களுக்கு இது தேவையா, உங்களுக்கு இது தேவையா என்று மகன்கள் அதட்டினாலும் அவர் காதில் விழுகாது. இதோ அத்தையும் மருமகளும் வந்து சேரில் அமரும் போதுதான் வீட்டின் இன்டீரியர் சரியில்லை என்று நந்தினி சொன்னாள்.